Salem மாவட்டம் Peloor தான் தோன்றீஸ்வரர் கோவிலில் பணத்தை பெற்றுக்கொண்டு அறங்காவலர் குழு அமைக்கப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள Peloor ஸ்ரீ தாந்தோன்றீஸ்வரர் கோவிலுக்கான அறங்காவலர் குழு உறுப்பினர் பொறுப்புக்கு கடந்த 6 மாதங்களுக்கு முன்னர் விண்ணப்பங்கள் வழங்கப்பட்டன. கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னர் அக்கோவிலின் அறங்காவலர் குழு பொறுப்புக்கான நிர்வாகிகளாக 5 பேர் தேர்வு செய்து அறிவிக்கப்பட்டனர். இந்நிலையில் கோவில் பாரம்பரியத்தை மீறி CN பாளையத்தைச் சேர்ந்த ஒருவர் கூட அக்குழுவில் நியமிக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. அதற்கு அவர்கள் குறிப்பிட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதே காரணம் எனவும் கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த CN பாளையத்தைச் சேர்ந்த திமுகவினர் பொதுமக்களுடன் ஊர்வலமாக சென்று கோவில் செயல் அலுவலரிடம் மனு அளித்தனர். மேலும் Salem திமுக கிழக்கு மாவட்ட செயலாளர் பணம் பெற்றுக்கொண்டு அறங்காவலர் குழு நியமனத்திற்கு அழுத்தம் கொடுத்ததாகவும் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
Peloor தாந்தோன்றீஸ்வரர் கோயில் உரிமை, தர்மகர்த்தா உரிமை பேலூருக்கு 3, சின்னமநாயக்கம்பாளையத்துக்கு 2 காலகாலமாக இருந்தது. அந்த காலகாலமாக இருந்த 2 தர்மகர்த்தாவும் நாங்களும் பல முறை முறையிட்டோம். எங்கள் மாவட்ட செயலாளர்கிட்டையும் நாங்கள் போய் சொன்னோம், SR சிவலிங்கத்துக்கிட்டையும். அவர் பார்க்கலாம் பார்க்கலான்ட்டு எங்களுக்கு புறக்கணிச்சிட்டாரு. இப்போ நாங்கள்லாம் இதெல்லாம் ஊரில் நாங்கள் போய் தலை காட்ட முடியல, ஓட்டு கேட்க முடியல.
புறக்கணிக்க என்ன காரணங்க?
அவங்க புறக்கணிச்சிட்டாங்க. என்ன பணம் வாங்கிட்டு போட்டாங்களா என்னமோ தெரியல, எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. நாங்களாம் உங்களுக்கு தான், நீங்கள் கொடுத்தது தான் போட்டுக்கிறோம் போட்டுக்கிறோம். இல்லை, கடைசி நேரத்தில் முடிஞ்சு போச்சு. இப்போ அதுக்காக நாங்கள் தலைமை செயலகத்துக்கு போய் துணை அமைப்பு செயலாளர்கிட்டையும் மனு கொடுத்துருக்குறோம். அவரும் போய் மாவட்டத்தை தான் பாருங்கிறாரு ஒழிய வேலை நடக்கலை. இப்போ நாங்கள் 10 கிளை செயலாளருங்க ராஜினாமா கடிதம் பொதுச் செயலாளருக்கு அனுப்பிச்சாச்சு.